இன்னொன்று ஊற்றவா?
இன்னொன்று ஊற்றுங்க. கோயில் தண்ணி வருதா? போதுமா? இல்லை அரிசி. அது ஆயில் பட்டணம் வைங்க.
எங்கே இருக்கு?
அது பயிலுக்கு பட்டணம் வைங்க.
புகையே வரல பிரியாணில.
போதும் போதும். ஆயில்
கொதிக்கவே இல்லை, இன்னும் வராங்கக்கா.
பிரிச்சு
அக்கா தண்ணி வரலையா?
பாரு.
சரிடா, நல்லா சீக்கிரம் ஆயில் தேவை. அது அதில் வைங்க.
பாடுறேன்.
ம்.
அதில் காட்டு. வர்றேன்.
ஆ பார்த்தாங்க இப்போ லைட்ரு
அக்கா ஸ்லோவா ஃபர்ஸ்ட் ஸ்லோ பண்ணி பண்ணுங்க.
சார் அம்மா அரிசி எடுத்துக்கலாம் இப்போ.
உள்ள காட்டு.
அப்பா சூப்பராக போடுறீங்க.
சொல்லுக்கா. இதோ வீட்ல
அதான் அரிசி ஊற்றி
இந்த ரோசால சாப்பாடு இங்க தான்.
வீடியோ வீடியோ உள்ள காட்டு.
கறி கறி தண்ணி.
ஏன்னா பூண்டு வாசனை போன அதில் நல்லா போடும். பெருசு பெருசாக இருக்குது. அந்த பால்
பா, அப்படியே வீட்டு பாரு.
பால் வாங்கி ஊற்றுமா? அது
க்ளோஸ்அப் அப்படியே என்ன
இப்படி கண்டுபிடிங்க.
க்ளோஸ்அப்
க்ளோஸா இரு, அப்படி கிட்ட நீ கிட்ட தெரியும்ல.
கிண்டுறது. ஆ, அப்படி எடு. ஆண்டியை பாரு.
அவங்கள பாரு.
அலசி ஊற்றுங்க. போட்டு
காட்டுப்பா க்ளோஸ்அப்.
இருங்க இருங்க, நான் தூக்கி முடிச்சிடுறேன். இல்லை வா. தள்ளி ஓரமாக எடுத்து. ம் பாருங்க, வாங்க இறக்கி வச்சிடலாம். எப்பா இங்கே ஒரு ஆள் வாங்கப்பா, வாங்க இங்கே வாங்க. இந்தாங்க இந்தாங்க, அது மேலே வைங்க, தண்ணி கேன் மேலே. இந்தாப்பா வாங்க, ஒரு கைப்பிடி. ஆ எடுத்துக்கோ, தூக்குங்க இன்னொருத்தவங்க. ஆ ம் ம் வாமா வாங்கம்மா. ஏ நல்லா சாப்பிட்டீங்களாம்மா? சரி வாங்க, எல்லாரும் போய் உட்காந்து சாப்பிடுங்க வாங்க. ஏ ஓடியா ஓடியா ஓடியா, உட்காருங்க உட்காருங்க உட்காரு உட்காருங்க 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 உட்காருங்கப்பா. ம் எப்பா இந்தப்பா எல்லாருக்கும் தண்ணி கேன் ஒன்று ஒன்றா கொடுத்துருங்கப்பா. எனக்கு என் இந்த ஒருத்தர் இலைய கையில் வச்சுக்கோங்க. இருங்க எப்பா இதை வரேன். ஆ உட்காருங்க போய். வாப்பா என்கிட்ட வாப்பா. ஒரு ஆள் தண்ணி கேன் கொடுத்துட்டே போங்க, ஒரு ஆள் நான் இலை கொடுத்துட்டு போறேன். வாங்கப்பா. இந்த அங்கேருந்து கொடுங்க, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்தாப்பா, வாங்க வாங்க. இந்தாங்கப்பா, தண்ணி கேன் கொடுத்துட்டு வாங்க. கீழே உட்காரணும். சரி இந்தாங்க, வாங்கப்பா. இந்தாங்கம்மா இந்தாங்கம்மா. ஐயோ சாரிம்மா. ஆ இந்தாம்மா, இந்தாங்கம்மா, இந்தாப்பா. ஆ இந்தாங்கம்மா, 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 இந்தா இந்தாங்கம்மா, இந்தா வாப்பா. இப்படி உள்ளே வந்துருப்பா. இப்படி வாதியா, இப்படி வா. இந்தாப்பா, இந்தாங்கப்பா, இந்தாங்கப்பா, வாப்பா. இந்தாங்கப்பா, இந்தாங்கப்பா, இந்தாங்கப்பா. ஆ வாப்பா வாப்பா. இந்தாப்பா, இந்தாங்கப்பா. கொடுப்பா, கொஞ்சம் இலை கொடுப்பா. எப்பா இலைய கொடுப்பா அப்படியே. ஆ இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா. ஆ எப்பா தண்ணி கேன் இருக்கா? எப்பா பெரிய பேஷன் எடுத்துட்டு வாங்களேன். அம்மா போதுமா? இலை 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 இந்தப்பா. ம் உட்காரு அப்பா. தண்ணி கேன் ஆ கொடுத்துறேன். எல்லாம் திறப்பா இதை. நான் காட்டுப்பா. உள்ள கா அப்படியே பிடிப்பா. பாருப்பா. ஆ ஏன்னா போட்டு வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு போட்டுடலாம்ல. உங்களுக்கு தானே கொடுக்க வந்திருக்கிறேன். ம் வாப்பா, மூடிருப்பா அப்படியே. நான் வெங்காய பச்சடி வச்சுட்டே வாப்பா, ஒரு ஆள் எடுத்துட்டு வாப்பா. சின்ன கிண்ணம் இருக்கா? இருக்கு, வச்சிருப்பா வெங்காய பச்சடி. வா, இப்படி வா. ஆ உக்காந்து சாப்பிடுங்க அப்படியே. வாப்பா. பீஸ் இல்லையா? இதோ எடுத்துட்டு வந்துரு, எடுத்துட்டு வரேன். வா வா வா, அப்படியே வா, சாப்பிடுங்கம்மா. வா வா வா.
எப்பா இதை கொஞ்சம் திறந்துருப்பா, டக்குன்னு திறப்பா. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுப்பா என்கிட்ட. எடுத்துரு வா, எடுத்துரு வா. ஆ அப்படியே பாரு. ம் எனக்கு முன்னே வச்சுக்கிட்டே போயிடுப்பா நீனு. இரு, நான் சோறு வேணா வச்சுட்டு வந்துடுறேன்.
அதான் ஏசுக்கு
காட்டுமா. போதுமா? அம்மா ஒரு இன்னொரு பேஷன் இருக்கு எடுத்துட்டு வாயேன். எப்பா இன்னொரு பேஷன் இருக்கு எடுத்துட்டு வாயேன்.
பேசுனது.
ஐயோ பார்த்துப்பா, பொறுமையாக கொட்டணும்.
చాలు పో.
பா வெங்காய பத்திரி வைங்கப்பா. கொட்டிடுப்பா, கொட்டிட்டு வெங்காய பத்திரி வச்சிரு. ஆ கொட்டிட்டு வெங்காய பத்திரி வைப்பா, வெங்காய பத்திரி வைப்பா. சோறுப்பா, சோறுப்பா.
சப்பாத்தினா காவானி ఇంకా
இருமா, நான் அதை எடுத்துட்டு வந்து தோ வரேன், எடுத்துட்டு வரேன்.
ம் இங்கே வாரம்மா. இந்த அப்பா ஓரமாக நிப்பாட்டுப்பா. ஆ ஓரமாக வைப்பா. அம்மா கொஞ்சம் தள்ளுங்க. ஆ சாப்பிடுங்கப்பா. ஆ ஆ போடு போடு. அப்படி கல்ல கில்ல போட்டுருங்கப்பா இனிமேல் சாப்பாடு போடும்போது. போடுப்பா, போடு போடு, கொஞ்சம் போடு, போட்டு வைப்பா. ஓகே விடு. ஆ நீங்கள் அடியோட எடுத்துடுறீங்கப்பா. எப்பா இங்கே கறி வேணும்ப்பா எல்லாருக்கும். எப்பா எல்லாருக்கும் பிரியாணி வேணும்ப்பா. யாருக்கு? ஆ வாங்க வாங்க போடுப்பா.
இந்த சைடு போடுக்கா.
ஆ, வேற என்ன வேணும் உங்களுக்கு? இருங்கம்மா, பிள்ளைங்களுக்கு போடல இன்னும். ம் ம் சாப்பிடு சாப்பிடு. எல்லாம் எப்படி இருக்கு? சோறு வேணுமா? எல்லாருக்கும் எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா? ஆ, சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா? அப்படியே வாப்பா. எல்லாம் எப்படிம்மா இருக்கு? சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படிம்மா சாப்பிட்டீங்களாம்மா? நல்லா இருக்கா? எனக்கு இப்பதான் ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லாம் உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கல. எல்லாரும் சாப்பிட்டீங்களாம்மா?
நன்றி.
ஆ, எல்லாருக்கும் ரொம்ப இந்த பிரியாணி, மட்டன் பிரியாணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா?
ஆட்டுக்கறி சூப்பர்.
நல்லா இருக்கா? ஆ, இந்த பிரியாணி உங்களுக்கு யாரு கொடுத்தா தெரியுமா? யாரு கொடுத்தான்னு தெரியுமா? தெரியாதா? இப்ப நம்ம சொல்றேன் கேளுங்க. நம்ம சிங்கப்பூர் சிங்கப்பூர்ல இருக்கிற ஃபேமிலி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க பேர் சொல்லுங்கன்னு சொன்னோம். ஆனா அவங்க பேர்லாம் வேணாம், நீ அவங்க மக்களுங்கெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும், ஏழை எளிய மக்களுங்களுக்குன்னு அந்த உள்ள சிங்கப்பூருக்கு நம்ம கடல் கடந்து இந்தியாவை கடல் இந்தியாவை சேர்ந்து கடல் கடந்து இருக்கக்கூடிய சிங்கப்பூர்ல இருக்க அந்த குடும்பம் வந்து உங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு மட்டன் பிரியாணி போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா? இந்த மாதிரி நீங்க உங்க வீட்டுல யாராவது சாப்பிட்டுருப்பீங்களா? இது நம்ம சொந்தமா செஞ்சு கொண்டு வந்து மக்களுங்களுக்கு ஐம்பது அறுபது பேருக்கு போடுங்கன்னு சொல்லி எனக்கு ஆணையிட்டாங்க. ரெண்டே நாள்ல. நல்லா இருந்தா பிரியாணி?
யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்று திங்கட்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாம் தேதி ரெண்டாம் மாசத்துல வந்து இன்னைக்கு திங்கட்கிழமை அதுமா மட்டன் பிரியாணி வழங்கியிருக்காங்க ஆதரவற்ற மக்களுக்கு. இது எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப ருசியா இருந்தது இந்த விருந்துன்னு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சிங்கப்பூர்ல இருக்கிற அந்த குடும்பத்திற்கு பேர் அந்த பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் நம்ம இந்தியாவை கடந்து இருக்கும் அந்த குடும்பம், அதான் கண்ணுக்கே தெரியாத அந்த தெய்வத்தை கூட நம்ம பார்த்து நம்ம பார்த்துடலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு உள்ளத்தை வந்து நம்ம யாருனாலே பார்க்க முடியாது. கண்ணுக்கு தெரியாத இந்த உள்ளம் வந்து நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோட அவங்க என்னைக்குமே சீரும் சிறப்புமா இருக்கணும். அவங்க குடும்பம் என்னைக்குமே நல்லா இருக்கணும். இந்த மாதிரி பல மக்களுங்களுக்கு இந்த மாதிரி அவங்க வந்து உதவணும். இன்னும் நிறைய பேர் பசியோட இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி வந்து நீங்க உதவி செய்யணும்னு நாங்க இருக்கிறோம். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விருந்தெல்லாம் அவங்க சாப்பிட்டுருப்பாங்க. சாப்பிட்டுருப்பீங்களா இந்த மாதிரி விருந்து? இல்லைன்னு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றி உங்களுக்கு கையெழுத்து கும்பிட்ற எல்லாம் அந்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்க எல்லாம் வயிறு நிறைய
நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும்.
வயிறு நிறைய அவங்க சாப்பிட்டு வாழ்த்தி இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் நீங்க வந்து தலைமுறை தலைமுறையா இன்னும் இந்த இந்த மாதிரி சேவைகளை வந்து நீங்க செய்யணும்னு யூடியூப் சேனல் திருநங்கை ரோஜாமா யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் வாழ்த்து மழையும் நாங்க சொல்றோம். இந்த மாதிரி மக்களுங்களுக்கு நாங்க கொடுக்கறதுக்கு நீங்க கோடான கோடி நன்றி. உங்களுக்கு நோய் நொடி எந்த நோயும் நெருங்க கூடாதுன்னு இந்த யூடியூப் சேனல் மூலியமாக எல்லாரோட சார்பாகவும் மக்களோட சார்பாகவும் உங்களை வாழ்த்துறோம். எல்லாரும் வாழ்த்துங்க அவங்கள. நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
சரி, எல்லாரும் பார்த்துல சாப்பிட்டீங்கல்ல?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
வாழ்த்துக்கள். ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லுங்க. பிரியாணி சூப்பர். ஓகே சரிம்மா, எல்லாரும் பாய்மா. எல்லாம் நன்றிம்மா. பாய்மா. பாய் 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 பாய். ரொம்ப நன்றிப்பா. பாய்ப்பா. Bye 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 bye
பாய்க்கா. பாய். பாய்.
bye.
நேரத்துக்கு இதை போட்டீங்க, ரொம்ப நன்றி.
சரிங்கம்மா, நல்லா இருக்கா? தேங்க்யூப்பா. Thank
காலமுள்ள நன்றி. காலமுள்ள இது போல இன்னும் எங்களுக்கு செய்யணும் நீங்க.
Thanks. சூப்பரா இருக்கு. ஆல் the பெஸ்ட்க்கா.
தேங்க்யூம்மா.
இன்னொரு வாட்டி
தேங்க்யூப்பா. Thank you thank you. நல்லா இருக்கா?
அக்கா, சூப்பரா இருக்குக்கா. இந்த பிரியாணி நான் எங்குமே சாப்பிட்டது.
சரிப்பா. சரி, மக்கள் உங்களோட ஆசீர்வாதத்துல இன்னைக்கு வந்து நீங்க இடம் பிடிச்சிருக்கிறீங்க. பாத்தீங்கன்னா ரொம்ப வாழ்த்து மழை உங்களுக்கு. நீங்க இந்த ஜென்மத்துல கோடான கோடி நன்றிகளை பெற்றிருக்கிறீங்க. உங்க பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறீங்க. பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத கடவுளை விட கண்ணுக்கு தெரியாத அந்த உள்ளத்திற்கு பல கோடி பேர் வந்து நன்றி சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க என்னைக்குமே நல்லா இருக்கணும். உங்க ஃபேமிலி பேர் சொல்ல தெரியல, இன்ன வரையும் நீ உங்களோட பேர் எனக்கு சொல்லுங்கன்றத சொல்லக்கூட மாட்டீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நீங்க இன்னும் இன்னும் பல பேருக்கு இந்த மாதிரி உதவணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி எவ்வளோ ஃபேமிலிக்கு நீங்க உதவி இருக்கிறீங்க. இந்த மாதிரி பிரியாணி அவங்க கடவுள் யாருமே சாப்பிட்டதில்ல. பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா ஆள் வச்சு நம் நீங்க கொடுத்த பேமெண்ட்ல செம்மையா செஞ்சு ஐம்பது பேர் இருந்தது எழுபது பேர்கிட்ட சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம சூப்பரா இருக்கு பிரியாணி. ஏன் நானும் அதுல சாப்பிட்ட ஒரு ஆள் தான். ரொம்ப சூப்பர். நம்ம கேமராமேனும் சாப்பிட்ருக்காரு. செம்ம பிரில்லியன்ட், செம்மையா இருந்தது. நல்ல பீசஸ் நல்லா இருந்தது. ரொம்ப ஹாப்பி. சிங்கப்பூர் ஃபேமிலிக்கு என் மனதார நன்றி. நம்மளோட சேனல்ல இருக்க எல்லாம் பார்த்துட்டு இருக்க மக்களுங்க எல்லாம் நான் அவங்கள வாழ்த்துங்க. கண்ணுக்கு தெரியாத அந்த உள்ளத்தை வாழ்த்துங்க. நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை வாழ்த்துங்க எல்லாரும். எல்லாருக்கும் நன்றி. எனக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோടെ நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி திருநங்கை ரோஜாம்மா. நன்றி, வணக்கம்.